டிசைனை விடவே மாட்டீங்களாப்பா? இந்த மாங்காய் டிசைனுக்கு என்னத்தான் அர்த்தம்? அதை ஏன் நம்ம உடுத்துறோம்னு கேட்குறீங்களா? ரெண்டு ரீசன். ஒன்று, வேத காலத்திலேயே மாம்பழம் புழக்கத்தில் இருந்ததாகவும் இந்த மாங்காய் டிசைன் இருக்குல்ல, அது வந்து விநாயகரோட தும்பிக்கையை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடாகவும் ஒரு தரப்பு மக்கள் பார்க்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க உடுத்திட்டு போகிற ஆடையில் அந்த மாங்காய் டிசைன் இருக்குன்னா அதில் விநாயகரோட அருள் இருப்பதாகவும் அந்த ஆடையை உடுத்திட்டு போகிறதுனால போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும் ஒரு தரப்பு மக்கள் ஆணித்தரமாக நம்புகிறாங்க. பாயிண்ட் நம்பர் 2, மாம்பழம் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் செல்வந்தர்கள் மற்றும் அரச குடும்பத்தினர் மட்டுமே சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக இருந்தது. இந்தியாவில் மௌரிய பேரரசு ஆட்சிக்கு வந்த பிறகு மாம்பழம் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகி இந்தியாவில் நிறைய மாமரங்கள் நட ஆரம்பித்ததாகவும் அதன் மூலியமாக தான் எளிய மக்களுக்கு ஈஸியாக நிறைய மாம்பழம் கிடைக்க ஆரம்பித்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ மாம்பழம் அப்படிங்கிறது செல்வ செழிப்போட ஒரு குறியீடாக இருந்திருக்கு. அதனால தான் நம்ம நெசவாளர்கள் அந்த மாம்பழத்தை சேலையில் ஒரு டிசைனாக கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு தரப்பு மக்கள் அவங்க அணிஞ்சிட்டு போகிற ஆடையில் மாங்காய் டிசைன் இருக்குன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய செல்வ செழிப்பு சேரும்னு ஆணித்தரமாக நம்புகிறாங்க. அதனால தான் 4500 வருஷ பழைய மாங்காய் டிசைன் இப்போ வரைக்கும் நம்ம புழக்கத்தில் இருக்குது.